அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு சபையிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். தமிழகம் தழுவிய அளவிற்கு எத்தனையோ விழாக்களுக்கு நாங்கள் சென்றிருந்தாலும் கூட இந்த விழா ஒரு சிறப்பான ஒரு விழாவாக, வித்தியாசமான ஒரு விழாவாக அமைந்திருக்கின்றது. காரணம், உலக பெருமறையாம் அல்குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக இளம் சிறார் ஒருவருக்கு இந்த விழா எடுக்கப்படுகின்றது. இது வரவேற்கத்தக்க ஒரு காரியம். உலக கல்விக்கு கொடுக்கின்ற மரியாதை இந்த சமுதாயத்திலே பலரும் மார்க்க கல்விக்கு கொடுப்பது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே திருக்குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி சீரோடும் சிறப்போடும் இந்த விழா நடத்தப்படுகின்றது என்றால் இது ஒரு இது ஒரு முன்னுதாரணமான ஒரு விழா என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்வதற்கு ஆசைப்படுகின்றேன். கடந்த ரமலான் மாதத்தில் பிறை பதினேழு அன்று வீர மரணம் அடைந்த பாசத்திற்குரிய அருமையான அண்ணன் ஜாகிர் ஹுசைன் பிஜிலி அவர்கள், எனக்கும் அவருக்கும் அதிகமான சந்திப்புகள் ஏற்படவில்லை என்றாலும் கூட என்னை அவர் சந்திக்கின்ற பொழுதெல்லாம், ஆலிம்சா உங்கள்கிட்ட பல விஷயங்களை நாம் பேசணும், உங்கள் மூலமாக பல செய்திகளை நாங்கள் கற்று வருகின்றோம், மார்க்க சம்பந்தமான செய்திகளை எல்லாம் காரியங்களை எல்லாம் நாம் அதிகம் அதிகமாக ஆற்ற வேண்டும் என்று அடிக்கடி அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஹித்தத்துல் மதரசாவினுடைய ஆண்டு விழாவிலே கட்டாயமாக என்னை கலக்க செய்து ஒரு பதினைந்து நிமிடங்கள் அல்லது இருபது நிமிடங்கள் பேசுவதற்கு எனக்கும் அவர்கள் வாய்ப்பை தருவார்கள்.
அவர்களின் ஆசையை அவர்களின் குடும்பத்தார், குறிப்பாக பாசத்திற்குரிய அருமையான தம்பி இஸ்ஸுர் ரஹ்மான் பிஜிலி அவர்கள் தொடர்ந்து அதை செய்து வருகிறார்கள் என்பதை எண்ணி பார்க்கும் பொழுது தந்தையின் ஆசையும் ஆர்வமும் அல்லாஹுவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மகனின் மூலமாக அது செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை உண்மையிலே நாம் எல்லாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹித்தத்துல் மதரசாவிலே ஆசிரியர்களாக பணியாற்றக்கூடியவர்கள் இதோ அமர்ந்திருக்கின்ற ஜான் ராஜா ரியாசி என்னுடைய மாணவர் தான். ஆசிரியையாக பணியாற்றக்கூடிய ஷம்சும் நிசா ஆலிமா அவர்களும் சுபீனா ஆலிமா அவர்களும் என்னுடைய மாணவிகள் தான். என்னுடைய மாணவிகளை கொண்டும் மாணவரை கொண்டும் அந்த மதரசா ஊக்கப்படுத்தப்படுகிறது, சிறப்பாக நடைபெறுகிறது என்று நினைத்து பார்க்கும் பொழுது அல்லாஹ்விற்கு நாங்கள் எல்லாம் நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். உலகம் உள்ளளவும் பிஜிலி குடும்பத்தார் மூலமாக மார்க்க சம்பந்தப்பட்ட இந்த காரியங்கள் அதாவது தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் துவா செய்வதற்கு நாம் எல்லாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்முடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். காலம் சென்ற ஜாகிர் ஹுசைன் பிஜிலி அவர்களின் கபரை அல்லாஹ் விசாலமாக ஆக்கி வைத்து கபருடைய வேதனையை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாத்து மறுமை நாள் ஆகிரத்தில் நம்முடைய முன்னோர்கள் பின்னோர்களோடு நம்மையும் அவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருக்குர்ஆனை நீங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். நான் சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை கற்றுத் தருகிறார்கள். இன்றைக்கு சமுதாயத்தில் பார்க்கின்ற பொழுது நூற்றுக்கு ஒரு ஐந்து சதவீதம் இஸ்லாமியர்கள் தான் குர்ஆனை படிப்பதற்கும் பொருள் விளங்குவதற்கும் அவர்களுக்கு சக்தி இருக்கிறது. பெரும்பாலான இஸ்லாமியர்கள் திருக்குர்ஆனை பார்த்து படிப்பதற்கு கூட அவர்களுக்கு தெரியவில்லை என்பது வேதனையான ஒரு விஷயம்தான். இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால முதியோர் மதரசாக்கள் அதிகமாக உழைத்து விட்டது. அநேகமாக ஹித்தத்து மதரசாவிலும் முதியோர்களுக்காக கல்வி கற்றுக் கொடுக்கப்படும் என்பதை நான் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அது இல்லை என்று சொன்னால் முதியோர்களுக்கும் அந்த மதரசாவை நாம் ஏற்படுத்த வேண்டும்.
சந்தூக்கில நம்ம ஜனாசாவாக போவதற்கு முன்னால் ஒரு முறையாவது நாம அந்த குர்ஆனை முழுமையாக நாம் படிக்க வேண்டும். இந்த சபையில எத்தனை நபர்கள் பொருள் விளங்காமல் அல்லது பொருள் விளங்கி குர்ஆனை நாம் படித்திருப்போம்? நாம் எண்ணி பார்க்க வேண்டும். குர்ஆன் என்பது, அரபி என்பது ஒரு சிரமமான மொழி அல்ல, ரொம்ப ரொம்ப லேசான ஒரு மொழி. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே ஐம்பத்தி நான்காவது அத்தியாயத்தில் நான்கு இடங்களிலே தொடர்ந்து சொல்லி காட்டுவார். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தகிர். குர்ஆனை படிப்பதற்கும் அதனை விளங்குவதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் குர்ஆனை நாம் லேசாக்கி வைத்திருக்கிறோம். இன்னைக்கு திருக்குறள் இருக்குத, அது தமிழ் மொழிதான். அதை மனனம் செய்தவர்கள் எத்தனை நபர்கள்? அதை ஒவ்வொரு நாளும் படிக்கக்கூடியவர்கள் எத்தனை நபர்கள்? விரல் விட்டு நாம் விரல் பண்ணி விடலாம். ஆனால் உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் இருபத்தி நாலு மணி நேரங்களும் அது படிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது, செயல்படுத்தப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஒண்ணு வேணாம், மக்காவுக்கு நம்ம போய் பார்ப்போம், காபத்துல்லால போய் பார்த்தா இருபத்தி நாலு மணி நேரமும் திருக்குர்ஆனை ஓதுகின்ற சப்தங்கள் கேட்டுக்கொண்டேதான் இருக்கும். தூங்கா நகரம் மதுரை என்று சொல்வார்கள். மதுரை அல்ல, உண்மையிலேயே மக்கா தான் தூங்கா நகரம். இரண்டாவது சொல்வதாக இருந்தா மதீனத்துல் முனவ்வரா. நம் உயிரின் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கி இருக்கின்ற மதீனத்துல் முனவ்வரா, அங்கு சென்று பார்த்தாலும் அங்க கதவுகளை இழுத்து மூடுவது கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரங்களும் தொழுகையும் திலாவத்தில் குர்ஆனும் பாவ மன்னிப்பு தேடுவதும் நடந்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம். அருமையான பெரியோர்களே, நாம சிறுபிராயத்திலேயே திருக்குர்ஆனை கற்று நாம் பழக வேண்டும். என எந்த மொழியாக இருந்தாலும் பேசிடலாம், ஆனா எழுதுவதாக இருந்தால், பார்த்து படிப்பதாக இருந்தால் சிறுபிராயத்திலேயே நாம் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு ஏஜ் ஆயிட்டு அப்படின்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு புரியாது. அரபி மொழியில வந்து மொத்தம் இருபத்தி ஏழு எழுத்துக்கள் தான், ஆயிரக்கணக்கான எழுத்துக்கள் அல்ல. தமிழ்ல எல்லாம் நம்ம படிப்பதாக இருந்தால் பல பல நூறு எழுத்துக்களை நாம் மனப்பாடம் செய்ய வேண்டும். ஆனா அரபு மொழியை பொறுத்த மட்டிலும் அலிஃப்ல இருந்து யா வரையிலும் வெறும் இருபத்தி ஏழு லெட்டர்ஸ் தான், இருபத்தி ஏழு எழுத்துக்கள் தான். அந்த எழுத்துக்களை கூட அல்லாஹ் நமக்கு லேசாக்கி வைத்திருக்கிறார். நம்பர் ஒன்னு இருக்குத, அதை நட்டமா நிக்க வச்சா அது அலிஃப். அதை இப்படி படுக்க போட்டு கீழே ஒரு புள்ளி வச்சா பா. அதே அலிஃபுக்கு மேல ரெண்டு புள்ளி வச்சா அது தா. மூன்று புள்ளி வைத்தால் அது சா. கீழே இரண்டு புள்ளிகள் வைத்தால் அது யா.
அது நல்லா பாருங்க, ஜீம் போடுவதாக இருந்தால் ஒரு கோடு போட்டு ஒரு பாதி வட்டம் போட்டு நடுவுல புள்ளி வச்சா அது ஜா, புள்ளி இல்லை என்றால் அது ஹா, மேலே புள்ளி வைத்தால் அது ஹா. ஒன்னா நம்பர் தான். இந்த ஒன்னா நம்பர்னா தப்பா நம்ம நினைக்க கூடாது, நம்பர் கடைக்கு போயிடக்கூடாது. அந்த ஒன்னை நிக்க வச்சா அலிஃப், படுக்க வச்சா பா. இதை நாம் நிச்சயமாக விளங்கிக் கொள்ள முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அருமையானவர்களே, உலகத்துல வந்து நாம எதை பார்த்தும் பொறாமைப்படுவது கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஈயாக்கும் அல் ஹஸத, நீங்கள் பொறாமைப்படாதீர்கள். ஏனென்றால் யாருடைய உள்ளத்துல ஈமானும் பொறாமையும் ஒன்று சேர்ந்து விட்டதோ அவர் செய்த நல்லறங்கள் அனைத்தும் பாழாகிவிடும். நம்ம பொறாமைப்பட்டதுனால ஒரு ஏழை செல்வந்தனாக ஆகிவிட முடியுமா? ஒரு முட்டாள் அறிவாளியாக ஆகிவிட முடியுமா? கருப்பு நிறத்தை கொண்டவன் வெள்ளை நிறமாக மாறிவிட முடியுமா? பொறாமைப்படுவதனால சிறுமைதான் ஏற்படுமே தவிர பெருமை என்பது ஏற்படவே செய்யாது. அல்லாஹ்ட்ட துவா செய்யலாம், யா அல்லாஹ் அவரை மாதிரி எனக்கு கல்வி ஞானத்தை கொடு, நானும் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், எனக்கும் செல்வத்தை கொடு, நானும் ஏழைகளுக்கு வாரி வாரி வழங்க வேண்டும், நானும் ஹஜ்ஜி செய்ய வேண்டும். இப்படி நாம் அல்லாஹ்ட்ட கேட்கலாமே தவிர ஒரு ஏழை செல்வந்தரை பார்த்து பொறாமைப்படுவதோ, ஒரு அறிவாளி அறிவாளியை பார்த்து ஒரு முட்டாள் பொறாமைப்படுவதோ மார்க்கத்தில் கூட. ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் குர்ஆனை கற்று, இப்ப நௌஃபல் கற்றார, இந்த மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த காலங்கள்ல என்ன செய்வாங்கன்னா, பிள்ளைங்க குர்ஆன் தொடங்குதுன்னா மக்தப் மர்சாவுக்கு மிட்டாய்களை கொடுத்து அனுப்புவார்கள், ஆசிரியர்களுக்கு புத்தாடை கொடுத்து அனுப்புவார்கள். எல்லா மாணவர்களும் மாணவிகளும் அமர்ந்து அந்த மாணவருக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பார்கள். அந்த விழாக்கெல்லாம் இன்னைக்கு குதிரை கொம்பாக மாறிவிட்டது, ஒரு காணல் நீராக அது மாறிவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில இப்படி ஒரு விழா நடத்துவது என்பது வரவேற்கத்தக்க ஒரு காரியம் என்பதையும் நாம் சொல்லிக் கொள்கின்றோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க வந்து ஒரு ஆள் குர்ஆனை கற்கிறார், இரவு பகலாக அதை ஓதுகிறார், அதே நேரத்தில் மற்றவருக்கு கற்றுக் கொடுக்கிறார். இவரை பார்த்து குர்ஆனை ஓத தெரியாதவர்கள் பொறாமைப்படுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பொறாமையே கூடாது என்று சொன்ன ரசூலுல்லாஹ் குர்ஆன் விஷயத்துல நீங்கள் பொறாமைப்படுங்கள் என்று கூறுகிறார்கள் என்றால், அப்ப குர்ஆனை கற்பதும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, உங்களிலே சிறந்தவர் யார் என்றால் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் யார் அதை கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் சிறந்தவர். தமிழ்ல ஒண்ணு சொல்வாங்கல்ல, கற்றல் இனிது கற்பித்தல் அதனினும் இனிது என்று சொல்வார்கள். இது ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களிலே சிறந்தவர் யார் என்றால் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் யார் அதை கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் உங்களிலே சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, உசைது இப்னு குலை அப்படிங்கிற ஒரு நபி தோழர் வீட்டுல உட்கார்ந்து குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறார். இரவு நேரத்துல பக்கத்துல அவருடைய குதிரை இருக்கிறது. அதற்கு பக்கத்துல அவருடைய மகன் ஒரு கை குழந்தை படுத்து கிடக்கிறார். இவர் குர்ஆனை ஓத ஓத அந்த குதிரை மிரள ஆரம்பிக்கின்றது. குர்ஆனை மூடி வச்சுட்டார். குதிரையும் அமைதியாயிடுச்சு. மறுபடியும் குர்ஆன் எடுத்து ஓதுறார். மறுபடியும் குதிரை வந்து மிரள ஆரம்பிக்குது. தற்செயலா வானத்தை பார்க்காரு, பொடி பொடி விளக்குகளாக காட்சி தருகிறது வானத்துல. இது நானா கற்பனையா சொல்லக்கூடிய கதை அல்ல, புகாரிங்கிற நூல்ல சகிகான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அப்ப வானத்தை பார்த்தா பொடி பொடி விளக்குகளாக எரிகிறது. என்னமோ ஏதாண்டு குர்ஆனை மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில போய் ரசூல்லாட்ட சொல்ற, யார ரசூலல்லா இந்த மாதிரி ஒரு சம்பவம். அப்ப ரசூல்லா சொன்னாங்களா, அந்த விளக்குகள் சாதாரண விளக்குகள் அல்ல, தில்கல் மலாயிகா தனக்கிளி சௌத்திக்க, அது மலக்குமார்கள், அல்லாஹ்வுடைய அருளை சுமந்து வரக்கூடிய மலக்குமார்கள். உன்னை குர்ஆனை ஓதுகின்ற அந்த தொனியை கேட்டு ஒலியை கேட்டு அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு வந்தார்கள். லயின் அஸ்பகத்த, நீ காலை வரைக்கும் ஓதி இருந்தால் அந்த காட்சியை நானும் பார்த்திருப்பேன், நபித்தோழர்களும் பார்த்திருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப குர்ஆனை திறந்து வீட்டுல ஓதினால் சரிதான், கடையில உட்கார்ந்து ஓதினால் சரிதான். சில பேர் பார்த்தா பேருந்துல ஓதும் போது குர்ஆன் ஓதிக்கிட்டு இருப்பாங்க, சில பேர் செல்ல நோண்டிட்டு இருப்பாங்க. அன்னைக்கு பாக்குற மதுரைக்கு போகும்போது ஒரு அம்மா அழகா முக்காடு போட்டு குர்ஆனை எடுத்து ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. மதுரை வரையிலும் அவர்கள் ஓதுகின்றார்கள். செல்ல பார்த்து ஓதல, குர்ஆனையே கையில வச்சிருக்கிறாங்க. எனக்கெல்லாம் அப்படி வெட்கமாக இருக்கிறது. ஒரு ஆலிமாக இருந்து கொண்டு நம்ம வேடிக்கை பார்க்கிறோம், அந்த அம்மா குர்ஆனை ஓதிக்கிட்டு இருக்கிற. அப்ப குர்ஆனின் மீது ஒரு பற்று. குர்ஆனை நம்ம படிக்க ஆரம்பிச்சா அதனுடைய ஈர்ப்பு எப்படி தெரியுமா இருக்கும்? குர்ஆனை மூடுவதற்கு நமக்கு மனசே வராது. உண்மையிலேயே நீங்கள் உளப்பூர்வமாக குர்ஆனை திறந்து ஓதி பாருங்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, குர்ஆனை ஓத ஓத அல்லாஹ்வுடைய அருள். சில வீடுகள்ல பார்த்தா கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படும், பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மத்தியில பிரச்சனை ஏற்படும், அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில பிரச்சனை ஏற்படும். இன்னைக்கு அண்டை வீடுனாலே சண்டை வீடா மாறிடுச்சு. அண்டை வீட்டாரின் மூலமாக அதிகமான பிரச்சனைகள். இந்த மாதிரி பிரச்சனைகள் ஓய்ந்து சில வீடுகளை பார்த்தா திருமணமாகி பல ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும். அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக பெருமானார் கற்றுத் தந்தார்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இல்லாம ஒற்றுமை என்பது ஏற்படாது, குழந்தை என்பது பிறக்காது. குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், உணருங்கள், அதன்படி செயல்படுங்கள். அல்லாஹ் உங்கள் வீடுகளுக்கு எல்லா வகையான ரஹ்மத்தையும் தருவான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அல் குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரா. இப்ப அண்ணா ஓதுனாங்களே, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், அதான் திருக்குர்ஆன்ல முதல்ல இறங்கி ஐந்து வசனங்கள். அந்த ஐந்து வசனங்களை தான் கலீல் நவ்ஃபல் பிஜிலி அவர்களுக்கு அண்ணன் அவர்கள் ஓதி கொடுத்தார்கள். அது வந்து முதல்ல இறங்கி ஐந்து வசனங்கள். ஆனா குர்ஆன்ல மிகப்பெரிய ஒரு அத்தியாயம் கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பத்தி ஆறு வசனங்களை கொண்டது சூரத்துல் பக்கரா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு வீட்டில் சூரத்துல் பக்கரா ஓதப்பட்டால் அந்த வீட்டிற்கு மூன்று நாட்கள் ஷைத்தான் எட்டி கூட பார்க்க மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்ம நீண்ட ஆயுளுக்கு ஆசைப்படுகின்றோம், நீண்ட ஆயுளுக்கு ஆசைப்படுகின்றோம், நான் உள்பட. ஏன்னா அவ்வளவு துட்டை நம்ம சேர்த்து வச்சிருக்கிறோம், சேர்த்து வச்சவங்க ஆசைப்படுறோம். ஆனா படுக்கையில படுத்துட்டா யாருங்க பாப்பா, ஒருத்தரும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் குர்ஆனை நாம் ஓதிக்கொண்டே இருந்தால் நூறு ஆண்டுகள் என்ன, இருநூறு ஆண்டுகள் நாம் வாழ்ந்தாலும் படுக்கையில் படுக்காமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வான். அதுக்கு என்ன நிபந்தனை? குர்ஆனை நாம் அதிகமாக ஓத வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குர்ஆனை ஓதினால் ஒரு எழுத்திற்கு பத்து நன்மை. ஒருத்தர் அலிஃப் லாம் மீம் என்று சொன்னால் முப்பது நன்மை. அலிஃபுன் ஹர்ஃபுன் லாமுன் ஹர்ஃபுன் மீமுன் ஹர்ஃபுன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஷைத்தான்னு சொன்னா கூட ஐம்பது நன்மை கிடைக்கும். அவன் பேர சொன்னா கூட ஐம்பது நன்மை, இப்லீஸ்ன்னு சொன்னா கூட ஐம்பது நன்மை. அதுக்காண்டி தஸ்பீ மணி கையில வச்சுட்டு ஜெயித்தான் ஜெயித்தாங்க கூடாது. குர்ஆனை ஓதும் போது ஷைத்தாங்கிற வார்த்தை வந்தா அதுக்கு ஐம்பது நன்மை. ஃபிரௌன் இருக்கிறானே, உலகத்தில் மிகப்பெரிய ஒரு அயோக்கியன், நான் தான் கடவுள் என்று சொன்னான், அல்லாஹ்விற்கே நான் தான் கடவுள் என்று சொன்னான். அந்த ஃபிரௌன்கிற வார்த்தை குர்ஆனை ஓதும் போது வந்தாலும் அதற்கு ஐம்பது நன்மை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த நன்மையெல்லாம் நாம் அடைவதாக இருந்தால் முதல்ல எழுத்துக்களை விளங்க வேண்டும், கூட்டி வாசிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கூட்டி வாசிக்க கற்றுக்கொண்டு குர்ஆனை பூட்டி வச்சிடக்கூடாது. இன்னைக்கு நாம என்ன நினைக்கிறோம், வீட்டுல யாராவது மௌத்தா போனாதான் குர்ஆனை எடுத்து ஓதணும், குர்ஆன்ல பாருங்களேன், எல்லா பக்கங்களும் புதுசா இருக்கும். இது யாசின் மட்டும் கந்தலா இருக்கும். ஏன்னா டெய்லி யாசினை மட்டும் தான் ஓதுறது. சில வீட்டுல பார்த்தா யாசின் தலவாணி அடிக்க வச்ச மாதிரி வரிசைக்கு அடுக்கி வச்சிருக்கிறாங்க. மௌத்து வீட்டுக்கு போனா அங்கேயும் யாசின் தான் அன்பளிப்போம், கல்யாண வீட்டுக்கு போனா அங்கேயும் யாசின் தான் அன்பளிப்போம். சில வீடுகளை பார்த்தா ஒரு கடையே வச்சிடலாம் போல, அவ்வளவு யாசின் அடிக்கடிக்கு வச்சிருக்கிறாங்க. ஆனா எடுத்து யாரும் ஓதுறது இல்லை. மௌத்தா போனா மட்டும்தான் எடுத்து நாம் ஓதுகின்றோம். குர்ஆன் என்றாலேயே ஓதப்பட்டது, ஓதப்பட்டு கொண்டிருப்பது, ஓதப்படுவது, முக்காலத்திற்கும் பொருந்துகின்ற ஒரு வேதம் அல் குர்ஆன் மட்டும்தான். கோடிக்கணக்கான மக்களால் இருபத்தி நான்கு மணி நேரங்களும் படித்து உணர்ந்து செயல்படுத்தப்படுகின்ற ஒரே புத்தகம் அல் குர்ஆன் மட்டும்தான். அந்த அல் குர்ஆனுக்கு விழா எடுத்திருக்கின்றோம். அல்லாஹ் இந்த குடும்பத்தாரையும் இந்த குடும்பத்தார் எடுக்கின்ற முயற்சிகளையும் இந்த விழாவில் கலந்து கொண்ட நான் உள்பட நம் அனைவருக்கும் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா வகையான பரக்கத்துகளையும் செய்வானாக, உடல் ஆரோக்கியத்தை தருவானாக, நிம்மதியான வாழ்வை தருவானாக, பயங்கரமான நோய்களை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.